Ola S1 Pro 2024 புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி சார்ஜு போட்டால் எத்தனை கிலோமீட்ரு போகும்? அதாவது ஒரு வாட்டி சார்ஜு போட்டிங்கன்னா 195 கிலோமீட்டர் வரைக்கும் போவாங்க. மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து 120 கிலோமீட்டர் வரைக்கும் போகும் சொல்லியிருக்காங்க. சார்ஜிங் டைம் வந்து 6.5 மணி நேரம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. டயர் டைப்பு வந்து டியூப்லெஸ் டயருங்க. வண்டியில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னா 7 இன்ச்சு டச் ஸ்க்ரீன் இருக்குது, ப்ளூடூத் இருக்குது, ஒய்ஃபை கனெக்ட் இருக்குது, நேவிகேஷன் சிஸ்டம் இருக்குது, காலிங் சிஸ்டம் இருக்குது, மைக்ரோஃபோன் மியூசிக் இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது, க்ரஷ் கண்ட்ரோல் இருக்குது, அப்புறம் டாக்குமெண்ட் வைக்கிற அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸும் இருக்குது. ஓலாவில் என்னென்ன மாடல் இருக்குது, அந்த மாடலுக்கு என்னென்ன ரேட் இருக்குது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லிடுறேங்க. இப்போ Ola S1 Pro வண்டி புது வண்டி 2024 வாங்கணுன்னா 1,51,000 ரூபா ஆகும் வண்டி ரேட்டு. இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே சேர்த்து. வண்டி ரேட்டு இதோட அதிகமாக இருந்த மாதிரி இருக்குமே தவிர வண்டி ரேட்டு இதோட கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.